ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்களுடைய வேண்டுதலை நம்ம ஸ்ரீ Saibaba சர்வசக்தி தியான பீடம் நம்முடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பலாம். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் செல்வமே, என் செல்ல பிள்ளையான நீ எனக்கு மட்டும் ஏன் புது புது பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது? என்னால் சமாளிக்க முடியவில்லை என்று புலம்புகிறாய். என் பிள்ளையே, புலம்பாதே. பிரச்சனைகள், துயரங்கள், சந்தோஷம், செல்வம், அதிகாரம் எதுவாயினும் அவை அனைத்தையும் நாம் கடந்துதான் போக வேண்டும். ஏனென்றால் இங்கு எதுவும் நிரந்தரமல்ல. நம்பிக்கையோடு இரு. உனது எண்ணங்கள் கூடிய விரைவில் நிறைவேறும். சந்தேகம் வேண்டாம். பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது தைரியத்தை இழந்து விடாதே. நீ நம்பிக்கை இழந்ததால் தான் உனக்கு பிரச்சனைகளின் தாக்கமும் அதிகமாக தெரிகிறது. எதை பற்றியும் கவலை கொள்ளாதே. தீர்மானமாக உன் லட்சியத்தை மட்டுமே முன்வைத்துக்கொள். உலகில் ஏமாற்றங்களை சந்திக்காதவர்களே இருக்க முடியாது. ஏமாற்றமான சூழ்நிலைகளை அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் இங்கு எதுவும் மாறாது. என் பிள்ளையே, உன்னோடும் உன் குடும்பத்தோடும் எப்போதும் உன் தந்தையாகிய சாய்தேவா நான் இருப்பேன். உன் வாழ்க்கையில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி சென்ற நபரை நினைத்து குழப்பம் வேண்டாம். நிச்சயம் அனைத்தும் நல்லதுக்கே. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் உன் கடமைகளைச் செய். உன்னுடைய காரியம் நிச்சயம் கைகூடும். உன்னை வெற்றியின் பாதைக்கு கைப்பிடித்து அழைத்துச் செல்லவே உன்னை இவ்வாறு செய்ய உன் தந்தை பணிக்கிறேன். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நான் இருக்கிறேன் அல்லவா உன்னோடு என்றும் என்றென்றும். என் பிள்ளையே, பயணத்தை நினைத்து ஒரு நாளும் வருந்தாதே. பாதையை நினைத்து கலங்காதே. முக்காலமும் நானே உனது துணை. என் பிள்ளையே, என் ஆசீர்வாதங்கள் என்றும் உன்னோடும் உன் குடும்பத்தோடும் இருக்கும். உன் கரம் பற்றி நடத்த நான் இருக்கும்போது எங்கனம் உன்னை வீழ விடுவேன்? உன்னுடைய வாழ்க்கை சக்கரத்தை சுழற்றுபவன் நான். உன்னோடு எப்போதும் இருப்பேன். உனக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் முதலில் அந்த கஷ்டத்தை நினைத்து அழாதே. அந்த கஷ்டமான நேரத்தில் ஓம் சாய்ராம் என்னும் என்னுடைய நாமத்தை சொல்லி உன் செயல்களை தொடங்கு. நிச்சயம் உனக்கு முன்பாக நான் சென்று அத்தனையும் உனக்கு சாதனையாக மாற்றிக் கொடுப்பேன். சோதனைகளைக் கண்டு சோர்ந்து விடாதே. சோதனைதான் உன்னை சாதனையாளனாக நிச்சயம் மாற்றும். என் பிள்ளையே, இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரம் இல்லாதவை. எனவே கவலை வேண்டாம். விரைவில் உன் நிலை மாறும். நான் மாற்றுவேன். என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கை வசந்தமாகும். என் செல்ல பிள்ளைக்கு என்றும் உன் சாய்தேவா நிலையான துணையாக இருப்பேன். என் பிள்ளையே, எந்த ஒரு பிரச்சனைக்கும் மனதை தளர விடாதே. அப்பா நான் இருக்கிறேன் அல்லவா, அனைத்தையும் பார்த்து கொள்வேன். என் செல்ல பிள்ளை மன மகிழ்ச்சியோடு மன நிறைவாக வாழும். இனிமேல் என் அன்பு குழந்தைக்கு எந்த குழப்பமும் வேண்டாம். என் பிள்ளையே, உன் வாழ்வு மாறும், வசந்தமாகும். உன்னோடு நான் இருந்து உன்னை வழிநடத்துவேன். என் செல்ல பிள்ளையான நீ எப்போதும் என் பேச்சை மட்டும் கேள், என் வாக்கை மட்டும் நம்பு. என் குழந்தையே, உன் வாழ்வு மிகச் சிறப்பானதாக இருக்கும். நான் மாற்றிக் கொடுப்பேன். நீ கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். என் அன்பு பிள்ளையே, நீ கேளாத வரங்களையும் உனக்கு தேவைப்பட்டால் நிச்சயம் உன் தந்தை உன்னிடத்தில் சேர்ப்பேன் என்பதை மறந்துவிடாதே. இனிமேல் என் அன்பு குழந்தையான நீ சீரும் சிறப்புமாக சகல சௌபாக்கியங்களும் பெற்று சந்தோஷமாக வாழ்வாய். என்றும் உன் நிழலாக, உன் பாதுகாவலனாக உன் தந்தை உன்னுடனே இருப்பேன். கலக்கம் வேண்டாம், நல்லதே நடக்கும். ஓம் ஜெய் ஸ்ரீ.